அவல்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? நம்ம சாப்பிட்டு பார்த்த அளவில் சர்க்கரை தான் நல்லாயிருக்கும். வாழைப்பழம்
ஆமாம், சுண்ணாம்பு போட்டோம். நம்மளும் கொஞ்ச நேரம் காய எடுத்துட்டு வீட்டுக்கு போய்.
ஆரம்பிப்போம் அப்படின்னு. தோட்டத்தோட முதல் அறுவடைங்க. அது வச்சு தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் வர்றாங்க. அதனால் காலையில் கொஞ்சம் வெள்ளனாவே சமையல், ச மதியத்துக்கான சாப்பாடு, காலையிலுக்கு டிஃபன் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நம்மளுமே வெள்ளனா தோட்டத்துக்கு போகணும். அவங்க எட்டு மணி எட்டே காலுக்கெல்லாம் வந்து வேலை தொடங்கிடுவாங்க. அதனால தான் காலையிலேயும் கொஞ்சம் பரபரப்பாக வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. சரி, இன்னைக்கு டே எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு அடுப்பில் சாதம் வைக்கணும் இல்லையா, கேஸில் வந்து குழம்பு வைக்கணும், டீ போடணும், குடிக்க தண்ணி வைக்கணும், இதெல்லாம் வேலையும் இருக்குது. சாதமும் வைக்கணும், மதியத்துக்கான குழம்பும் வைக்கணும் இல்லையா? அதான் நான் விறகடுப்பு வந்து இப்போ ஃபஸ்ட்டே சாப்பாடு வச்சுட்டேன். இல்லாட்டி டிஃபன் பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு சமையல் மதியத்துக்கான வேலையெல்லாம் செய்வோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து அது வெந்துகிட்டே இருக்கும். நம்ம மற்ற வேலையெல்லாம் கேஸ்லேயே பார்த்துடலாம் இல்லையா? அதனால கொஞ்சம் வெயில் அடிக்குதுங்க, அதனால வந்து நல்லா தீ பிடிக்குது. விறகெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருக்கு. அவ்வளோவா குளிர் தெரியல காலையில். இல்லாட்டி பயங்கர குளிராக இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த குளிரே கம்பளியை விட்டு எந்திரிச்சு வெளியில் வரணுன்னே தோணாது. இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கலாமா, இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கலாமா அப்படின்ட்டே இருக்கும். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் வெயிலெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் எப்போ வேணாலும் வருவாங்க மழை. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. சரி, இது இங்கே ரெடி ஆகிட்டும். நம்ம போய் அப்படியே ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு ஒரு கிளாஸ் டீ போட்டு குடிச்சிட்டு வரலாமா? காஃபி போட்டுக்கலாமா? பால் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஆவி பறக்கும் டீ கடை. ஆவி பறக்குதா?
அது கொஞ்சம் கொஞ்சம் பறக்குது.
இது வந்து என் பையனோட கிளாஸ். என்னப்பா அவன் கிளாஸ் தனியாக இருக்குன்னு பார்ப்பீங்க. அவன் இந்த கிளாஸ் தான் வேணும்னு சொல்லி வாங்கி வச்சிருக்கான். அதில் தான் டீ குடிப்பேன் அப்படின்ட்டு. சரி, குடிச்சிக்கலாமா?
இந்த கிளிகளோட சத்தம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இயற்கை நீங்களே பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கும். அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டேவும் இந்த இயற்கையோட சேர்ந்து நம்ம இங்க உட்காந்து இப்படி சமையல் பண்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் இந்த பக்கம் இருந்து அந்த கிளியோட சத்தம் ரொம்ப பிடிக்கும். இந்த மரத்துல, அந்த அங்க கொய்யா மரத்துல எல்லாம் கூடு கூட்டி வச்சிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி சைப்ரஸ் அப்படிங்கிற மரம் இருக்கு. இந்த ட்ரீ மரம் இருக்கு பாத்தீங்களா, கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி. அந்த மரத்துலயுமே வந்துட்டு கிளிகள் வந்து கூடு வச்சிருக்காங்க. அதனாலயே காலையில அவங்க வந்து நல்லா சத்தம் போட்டு பேசிக்கிற மாதிரி நம்மளுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும் அந்த கிளியோட சவுண்டு கேட்கும் போது. பின்னாடி பார்த்துட்டு வாங்க. காலையில எந்திரிச்சு இப்படி சூரியனையும் பார்த்துக்கலாம், இந்த இயற்கையும் பார்த்துக்கலாம். பசுமையா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப பசுமையா இருக்கு. செடி கொடி மரம் எல்லாமே. இன்னைக்கு இயற்கையுமே ரொம்ப ரொம்ப அழகா தெரியுறாங்க. மழை இல்லை, அதனால வந்துட்டு ரொம்ப அழகா இருக்கு ஆகாயமெல்லாம் பாக்குறதுக்கு. அருவியின் சத்தம், குருவியின் சத்தம், இது எல்லாம் கேட்டுட்டு காலையிலேயே எல்லாருக்குமே இனிமையான ஒரு குட் மார்னிங் சொல்லிடலாம். காலையில வந்துட்டு சாம்பார் வச்சுட்டோம் அப்படின்னா வேலை ஈஸியா இருக்கும். காலை டிஃபனுக்கு சாப்பிட்டுக்கலாம், மதிய சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். எப்படி நம்ம ஐடியா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாசி பயறு வந்து நான் முளைக்கட்ட வச்சிருந்தேன். அதெல்லாம் வந்துட்டு ஒரு பொரியல் மாதிரி கூட்டு மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் வேலையாயிரும். அப்படிதான் அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம் வேலை ரெடி ஆயிட்டு இருக்கு. அங்கே அடு விறகு அடுப்புல சாதமுமே ரெடி ஆயிட்டு இருக்குது. சாம்பார் வந்து நான் சிம்பிளாக தாங்க வைப்பேன். பருப்பு, உருளைக்கிழங்கு, காய்கறி எதுவும் போடுறோம் அப்படின்னா எல்லா காய்கறியும் போட்டு அப்படியே ஒன்றா கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வேக வச்சிடுறது. குக்கரில் வேக வச்சு அப்படியே தாளிச்சு விட்டா ஈஸியாக இருக்கும். நான் இன்னைக்கு குக்கரில் வைக்காம மண் சட்டியில் வச்சுருக்கேன். சீக்கிரம் வெந்தோடனே தாளிச்சு விட்டுருவோம், அவ்வளோதான். கொஞ்சம் மோள சாம்பார் தூள், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் சேர்க்க மாட்டேன். இது ரெடி ஆகட்டும், இதுவும் ரெடி ஆகட்டும். நம்ம போய் மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவோம். ஒரு பக்கம் உப்புமா ரெடி பண்ணிட்டோமா. உப்புமா வந்துட்டு பையன் சாப்பிட்டுட்டு இருக்கான். இது பார்த்தீங்கன்னா நம்முடைய சாம்பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடுகு தாளிச்சிட்டேங்க. இனி வந்து இலை வெட்டிட்டு நம்ம தோட்டத்துக்கு போகலாமா?
எல்லாருமே தோட்டத்துக்கு வந்துட்டோம். சாமி கும்பிட்டுட்டு ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு.
நீங்க போய்
இந்த வருஷத்தோட முதல் அறுவடைங்க. அதனால நம்ம வந்து சாமி கும்பிட்றோம். என்னோட ஃப்ரெண்டு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் மலர் அப்படின்ட்டு. அவங்க தான் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க.
இது எல்லா பக்கம் உட்காரு.
அவர் சேனல் ஓபன் பேசுறாரு. பூ, பழம், வெத்தலை, பாக்கு, சந்தனம், குங்குமம், சூடம், பத்தி எல்லாமே வச்சிருக்கோம். வச்சு தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்றதுங்க.
போச்சே போச்சே போச்சே
சாமி கும்பிட்றதுக்காக காய் எடுத்து அங்கே வைக்கணுங்க. அதான் ஒரு சரத்துல சாமி கும்பிடுறோம்.
அதான் திண்ணீர் இல்லாம வாங்கிட்டு வந்திருக்காரு இந்த அண்ணன்.
ஏ அவர்கிட்ட போன் போட்டு எடுத்து வைங்கன்னு சொன்னேன்ப்பா, எல்லாம் அவரு மறந்துருப்பாரு போல.
ம்.
அந்த காத்துல இருக்கு. சரிப்பா, கூப்பிடாத அடிக்கடி என்ன கேட்கல. சரிம்மா சரிம்மா சரி வச்சிடுறேன்.
எல்லா வருஷமுமே இந்த மாதிரி காய் அறுவடை பண்ணும்போது முதல் தடவையாக பண்ணுவோம் பார்த்தீங்களா, சீசனில் முதல் தடவை.
சாம கொண்டா.
அந்தப்ப வந்துட்டு இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு தான் அறுவடையே ஆரம்பிப்போங்க. எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும், இங்கேயும் அப்படித்தாங்க. நாங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம். நல்ல விளைச்சல் கொடுக்கணும், நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டோம். நீங்களும் வேண்டிக்கோங்க, நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம்.
நம்ம சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியா நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா விளைச்சல் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் வேண்டிக்கிட்டு வேலையை ஆரம்பிக்க போறோங்க. நம்ம சாமி கும்பிட்றதுக்கு காய் எடுத்தோம் இல்லையா, அதை வந்து எல்லார் பக்கெட்லேயும் ரெண்டு ரெண்டு காய் போடுறது.
இந்தாங்க இங்க போங்க.
கொடுங்க.
பக்கெட்ல நிறைய
ஆமா, காய் எடுக்க போறோம். ஆமா, சுண்ணாம்பு போட்டோம். என்னன்னா ரொம்ப மழை பெஞ்சிச்சா அழுகல் அங்கங்க தெரிஞ்சது.
ம்.
அப்ப வந்து சரி போட்டுருவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் போட்டு விட்டோம்.
அப்படியே
போட்டதுக்கு அப்புறம் மழையே இல்லக்கா.
ம் இறச்சி விட்டுருக்கேன்.
பாதுகாப்பு தான், ஒரு பயம்தான் அக்கா. ஒரு வருஷம் கஷ்டப்பட்டுட்டு அழுகல் வந்துட்டு என்ன பண்ண அப்படிங்கிற ஒரு சங்கடம் தான்.
ம். இந்த மழை விழுந்துட்டே இருக்கும்போது யாருக்குமே பயம்தான் வரும்.
ஆமா, நம்மளும் கொஞ்ச நேரம் காய் எடுத்துட்டு வீட்டுக்கு போய் டீ காஃபி ஏதாச்சும் போட்டு எடுத்துக்கிட்டு அப்படியே வருவோம்.
ம்.
சாமி கும்பிட்டுட்டு காய் அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன சொல்றது, அந்த என்ன சொல்றது, பத்தி வாசம் தோட்டமே பரவுதுங்க. கம்ம கம்ம கம்மன்னு தோட்டம் ஃபுல்லாகவேவும் அந்த பத்தியோட வாசம் வருது. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எல்லா வித நிறை வளங்களும் செல்வங்களும் நிறைவா இருக்கட்டும் அப்படின்னு இறைவன்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்ப அவங்க அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, காய் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம போய் நம்ம சாமி கும்பிட்டோம் இல்லையா, அவல், பழம், தேங்காய் இது எல்லாமே அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டு அப்படியே டீ போட்டு எடுத்துக்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. சரி வாங்க வீட்டுக்கு போயிட்டு வருவோம். நம்ம அவல் வாங்கிட்டு வந்துருந்தோம் இல்லையா, இது எல்லாமே இதில் வச்சுக்கிறோம். வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பழம், தேங்காய், வெத்தலையும் பாக்கும் இங்கே இருக்கட்டும். நம்ம வீட்டில் இருந்து சுண்ணாம்பு எடுத்துட்டு வந்து அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க வெத்தலை போட கொடுத்துக்கலாம். வீட்டுக்கு போகலாம்.
தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிடுவோம் அவல் நினைக்க. மட்டை அவல், மட்டை அவல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அவல் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ. சர்க்கரை சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மகிட்ட சர்க்கரை இப்போதைக்கு இல்லை, அதனால தான் நான் ஜீனி சேர்க்குறேன். ஜீனி சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, நம்ம சாப்பிட்டு பார்த்த அளவில் சர்க்கரை தான் நல்லாயிருக்கும். அடுத்து வந்துட்டு நம்ம பழம், வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம் போட்டுக்கிடுவோம். இந்த ஒரு வாழைப்பழம் போட்டுட்டேன், இன்னொரு வாழைப்பழம் கடைசியாக போட்டுக்கிடுவோம். இல்லாட்டி அப்படியே இதில் பிசைஞ்சும் போது உள்ளே வயிறும். சர்க்கரை இனிப்பு தேவையான அளவு ஜீனி, ஏலக்காய், சீரகம் கொஞ்சம் போல நுணுக்கி அதையுமே சேர்த்துக்கிறோம். ஏலக்காய், சீரகம் கொஞ்சம் போல ஜீனி சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணியிருக்கோம், அதையுமே சேர்த்துக்குருவோம். லேசாக தண்ணி தெளித்து நம்ம இந்த அவலை நல்லா நனைய வைக்கணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா அப்படியே நல்லா இருக்காது, குழஞ்சி போயிடும். அதனால லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம புட்டு மாவெல்லாம் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரெடி பண்ணணும். ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு வாழைப்பழத்தை வந்து அப்படியே குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கிடுவோமா, அப்போ தான் அது சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு அந்த டேஸ்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ம் இவ்வளோ பீஸா போதுமா? இனி நாளாக கட் பண்ணணுமா? போதும்ல மச்சான்? அவ்வளோதான். இனி இதை எடுத்துட்டு பிளாக் காஃபியாக பால் கா பால் இதுக்கு பால் காப்பி போட்டு எடுத்துகிட்டு போவோம் அவங்களுக்கு கொடுக்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலர் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தானே. மலரோட தங்கச்சி தான் காயத்ரி. சின்ன வயசுலேருந்தே ஒரு நட்புன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க தான் இப்பயும் நல்லா பார்த்துக்குவாங்க. நேற்று கூட ஃபோன் போட்டு வீட்டுக்கு வா, உனக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு தரணும், நாங்கள் பிரியாணி செஞ்சு தரணும், நீ ஏன் வரமாட்டேங்கிற அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக வர்றேன் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து நான் சொன்னேன் இங்கே வாங்க அப்படின்ட்டு, நீ இங்கே வாப்பா, இங்கே வா நீ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கண்டிப்பாக அடுத்த வாரம் வர சொல்லியிருக்காங்க, நம்ம போகலாம். இப்போ வந்துட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு போகலாம். பால் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. ப்ரூ போட்டு ஆற்றி எடுத்துக்கிறோமா. இப்படி சூடாக இருக்கணும், அப்போ தான் குடிக்க நல்லா இருக்கும். அவங்களுக்கு கொடுக்கும்போது சூடாக இருந்தால் தானே அந்த காஃபியோட அந்த டேஸ்ட் இருக்கும். அதனால ரொம்ப ஆற்றவெல்லாம் இல்லை, அப்படியே ஃப்ளாஸ்கில் சூடாக ஊற்றிட்டு போக போகிறேன். ஊற்றிக்கலாமா? நம்ம வந்துட்டு தோட்டத்துக்கு போக ரெடி ஆயிடுச்சு. நானுமே அவசர அவசரமாக கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டுட்டேங்க. மதியத்துக்கு வந்து நான் சாதம் குழம்பு எல்லாம் எடுத்திருக்கேன். என்னன்னா அவங்க கூட உட்காந்து காட்டில் சாப்பிடும் போது அது தனி சந்தோஷமா இருக்கும் இல்லையா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்ததே ரொம்ப சந்தோஷம். அதில் இப்படி சாப்பிட்றதுக்கு ஒரு சான்ஸ் வேறு கிடைச்சிருக்கு. கூட்டாஞ்சோறு மாதிரி எல்லாரும் அவங்களுக்கு குழம்பு சாப்பாடு எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அது ஸ்கூல் ஞாபகத்தை மறுபடியும் எங்களுக்கு ரீக்ரியேட் பண்ணுது. தண்ணி எடுத்திருக்கேன், எல்லாருக்கும் சாப்பிட டீ போட்டு எடுத்திருக்கேன், காஃபி. அப்புறம் வந்து நம்ம அவல் நினச்சோம் இல்லையா, அதுவும் எடுத்திருக்கேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வட்டையப்பம்ங்க. வட்டையப்பம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். இதுவுமே எடுத்திருக்கேன் கொடுக்க. இது எல்லாமே எடுத்துட்டு நம்ம தோட்டத்துக்கு போவோம். எடுத்து வச்சுக்கலாமா? இது கையில் பிடிச்சிக்கிறட்டா? எடுத்துக்கலாம். சரி வாங்க தோட்டத்துக்கு போகலாம். என்னப்பா தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்க நின்றுட்டு இருக்க அப்படின்னு பாக்குறீங்களா? அப்படிதான் மச்சான்னு கேட்டாருங்க. பக்கத்து வீட்டுக்கு அக்கா வந்து பேசிட்டு இருந்தாங்க. அவங்க கூட பேசிட்டு தான் போனேன். மஞ்சு நீ தோட்டத்துக்கு போவங்களையும் பக்கத்துல இருக்கிற செடி கொடி எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு தான் போவியா அப்படின்னு கேட்டாரு. என்னங்க மச்சான் பக்கத்துல கூப்பிடும்போது எப்படி பேசாம போறது, அதான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தேன். சாயங்காலம் பேசிக்கலாம்ல, தோட்டத்துல வேலை இருக்கு, நீ போறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னாரு. சரி போயிட்டு வரேன் அப்படின்ட்டு எல்லாம் எடுத்துட்டு நானும் கிளம்பிட்டேங்க. நம்ம வந்துட்டு தோட்டத்துல போய் அவங்க கூட செம ஜாலியா என்ஜாய் பண்ணி காயெல்லாம் எடுத்தாச்சு. பத்து பத்தரை பத்தரைக்கு வந்துட்டு காஃபி டைம்ங்க. அப்ப நம்ம கொண்டு போன வட்டையப்பம், அவல் நினைச்சு எடுத்தோம் இல்லையா சாமி கும்பிட்டது, இது எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம்ங்க.
காஃபி போட்டு போயிருந்தோம். அதையுமே குடிச்சிட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியுமே தோட்டத்தில் போய் காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஏலக்காய் தான் எடுத்துட்டு இருக்கோம். நிறைய உறவுகள் புதுசாக வந்திருக்கீங்க. நம்ம ஏலக்காய் தோட்டத்தில் ஏலக்காய் அறுவடை தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷத்தோட முதல் அறுவடை சீசன் இப்போதானே ஆரம்பிக்குது. என்னப்பா நீ ஆடி பதினெட்டுக்கு எடுக்கணும்னு சொன்னா அதுக்குள்ளேயும் இப்போ எடுத்துட்டு அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, அப்படிதான் சொல்லியிருந்தேன். ஆனால் காய் பழுத்துருச்சு. என்னோட ஃப்ரெண்டு மலர் தான் இவங்க. அவங்ககிட்ட சொல்லவுமே சரிப்பா வந்துடுறோம் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. அதனால கொஞ்சம் ஈஸியாக போச்சு. எல்லாருமே சேர்ந்து அறுவடை பண்ணிட்டோங்க. மறுபடியும் அங்கே போய் காய் எடுத்துட்டு வந்துட்டு ஒரு மணிக்கு எங்களுக்கு லஞ்ச் பிரேக்குங்க, சாப்பாடு. எனக்கு ஸ்கூல் ஞாபகம் தான் வந்துச்சு. நான் அதை மலர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், நம்ம மூலையில உட்காந்து அந்த ஸ்கூல்ல வட்டமா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. அந்த ஞாபகம் தான் வந்துச்சு பார்த்துக்கோங்க. சாம்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தல், முட்டை குழம்பு, பாவக்காய் குழம்பு, ரசம், இந்த மாதிரி வச்சு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தாங்க காய் எடுத்திருப்போம். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா மழை வந்து மறுபடியும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தலையில பிளாஸ்டிக் எல்லாம் போட்டிருந்தோம். அந்த கோஸ்டியூமை கூட காமிக்கணும்னு நினைச்சேன். வீடியோ ஃபோனை பாதுகாக்கங்களையும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த மழையில ஒரு பத்து நிமிஷத்துல காணாம போயிடுச்சுங்க மழை.
ஆ போயிட்டு வாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றரைக்கு வந்துட்டு டியூட்டி முடிஞ்சு அவங்கள கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்தாரு மச்சான்.
பாய்.
வந்துட்டு என்னையும் கூட்டிட்டு நம்ம வந்து ஏலக்காய் வந்து ப்ரோசஸ் பண்ணி தான் காய வச்சு நம்ம கைக்கு வருது. அது இங்கே தான் நம்ம வழக்கமா கொடுக்குறோம். அங்கே கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டா போதுமுங்க. எத்தனை கிலோ இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு கிலோவுக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பச்சை கலர்ல, இது வந்து வாஷிங் மிஷின். அதாவது வாஷிங் மிஷின்ல துணி துவைக்கிற மிஷினாப்பா அப்படின்னு சொல்லிடாதீங்க. இது வந்து ஏலக்காய் கழுவுற மிஷின். அந்த மிஷின்ல கழுவி இங்க பாத்தீங்களா பாக்ஸ் பாக்ஸா இருக்கா, இங்க வந்து தனித்தனியா போட்டு காய வச்சு இதுலதான் காஞ்சு கொடுப்பாங்க. ட்ரையர் இதுக்கு பேரு. இது திறக்க முடியுமான்னு தூக்க பார்த்தேன். ம்ஹும், நான்லாம் தூக்கவே முடியாது. அந்த வெயிட் இருக்குங்க அந்த மூடியேவும். அது அப்படிதான் அது கட் நல்லா வந்து செட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள போட்டு தான் காய வைக்கிறது. அங்க தெரியுது பாத்தீங்களா, அந்த மிஷின் வந்துட்டு இந்த காய் வந்து காஞ்சதுக்கு அப்புறம் அதுல போட்டு சுத்தி சுத்தி எடுத்து நல்லா அந்த தூசி எல்லாம் போய் நம்ம கையில அப்படியே கொடுப்பாங்கங்க. இது வந்து நான் உங்களை பக்கத்துல காமிக்கணும்னு நினைச்சு காமிச்சிட்டு இருக்கேன். இதுலதான் காயை போட்டு ஏலக்காய் எடுத்துட்டு வந்து இதுல போட்டு நல்லா தண்ணி விட்டு அலசி எடுப்பாங்க. இங்க பாத்தீங்களா, காய் நம்ம கொண்டு வந்த காயை கொண்டு வர்றாங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி மிஷின் வந்துருச்சுங்க. முதல்ல தலையிலேயே தூக்கிட்டு போகணும், இப்போ வந்து மிஷின் வந்துருச்சு. இது எல்லா இங்க ப்ராசஸும் இங்கே தான் நடக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். புரியும்படியா கொஞ்சம் தெளிவா சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னு நீங்க சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இதை பத்தின டவுட் இருந்தா கண்டிப்பா கிளியர் பண்றேன்.
என்னால் முடியலைங்க, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. என்னென்னா நம்ம தோட்டத்தில் போய் வேலை பார்த்துட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் எனக்கு சுத்தமாக முடியலைங்க, ஏன்னே தெரியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. சரி படுத்து தூங்கிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் குளிச்சுட்டு போய் படுத்தேன். ஆனால் சரி நாளைக்கு தோட்டத்துக்கு வேலைக்கு வருவாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு வந்துட்டு சமைச்சு கொடுக்கணும், அதான் சரி அப்படின்ட்டு இவர் மீன் நல்லா இருந்துச்சு, மீன் இப்போ தான் கொண்டு வந்து இறக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு மீன் வாங்கிட்டு வந்துட்டாரு. வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நாளைக்கு எடுத்து சமைச்சா அது நல்லாவே இருக்காது.
சரி இப்பயே சமைச்சிருவோம் அப்படின்ட்டு நம்ம அப்படி வச்சு சமைச்சாலும் பிடிக்க மாட்டேங்குதுங்க ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் வச்சு. அதனால தான் சரி இப்பயே சமைச்சிருவோம் அப்படின்ட்டு அந்த டயர்ட்னஸும் மறந்து வந்து சமைக்கிறேன். நமது உறவுகள் நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு வர்றாங்க, அவங்க நல்லா விரும்பி சாப்பிடணும், சந்தோஷமாக சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காகவேவும் நம்மளுடைய இதை வந்து மாற்றி வச்சுட்டு சமையலில் இறங்கியாச்சு. மீன் குழம்பு, கேரை மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு குழம்பு வைக்கிறோம். மண் சட்டி கழுவி அவங்களே வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இங்கே வந்து நல்லா உப்பு வினிகர் எல்லாம் ஊற்றி நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு மண் சட்டி அடுப்பில் வச்சு சிம்பிளான மீன் குழம்பு தான். வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்க்குறோம். சிம்பிளான மீன் குழம்பு தான். நிறைய உறவுகள் வந்து குடம்புளி போட்டு எப்படிமா வைக்கிற கொஞ்சம் சொல்ல சொல்லன்னு சொல்கிறீங்க. நானும் வீடியோலாம் சொல்லிகிட்டே வர்றேன். அப்படி இருந்தாலும் அடிக்கடி ஒரு கமெண்ட் வந்துடும், மஞ்சு அந்த குடம்புளி போட்டு எப்படி வைக்கிறீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ட்டு. சரி அதையும் உங்க கூட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. வெந்தயம் கடுகு போட்டு தாளிச்சுட்டு கருவேப்பிலை பூண்டு இஞ்சி இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. நம்ம குடம்புளி எப்படி போடுதுன்னு சொல்லட்டா, இது வந்து குடம்புளி இப்படி சொல மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா கழுவிடணும், அலசி எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த மாதிரி இப்போ அரை கிலோ மீன் அப்படின்னா ஒரு ஒரு ஒன்றரை ஒன்றரை போல் போட்டுக்கலாம். இதில் ஒரு பீஸ் போட்டாலும் ஓகே, நல்லா புளிப்பு இருக்கும். இது மொதல் நாள் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு கிலோ மீன் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு சொலை போட்டுக்கலாம். இந்த ரெண்டு சொலையை வந்து சுத்தமாக கழுவிட்டு கொஞ்சம் போல உப்பு சேர்த்து தண்ணியில் ஊற வச்சுக்கிறணும். இது ஊறி வரும்போது நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் இதை இதில் ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம பூண்டு இஞ்சி கருவேப்பிலை இதெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள், சட்டி சூடாக இருக்கும், சீக்கிரமாக செஞ்சிடணும், இல்லாட்டி கரிஞ்சிரும். பேசிகிட்டே இருக்கணும், அதனால சிம்மில் வச்சுட்டேன். மிளகாய்த்தூள் நம்ம உரப்புக்கு தேவையான மிளகாய்த்தூள், உங்களுக்கு உரப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே போட்டு அப்படியே ஒரு வ வறுத்த மாதிரி ஆயிரும். பெரட்டி பெரட்டிட்டோம்னா ஓகே செட் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம குடம்புளி போட்டு ஊற வச்சிருக்கிற இந்த தண்ணியை சேர்த்துக்கோம். இந்த தண்ணி போதுமா அப்படின்னு பார்த்தா இல்லை, இனி கொஞ்சம் நம்ம கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கணுங்க. மீன் சுத்தமாக கழுவி எடுத்து அப்படியே வச்சாச்சு. இதை வந்து தட்டில் மாற்றிக்கலாமா? இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டோம். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கல் உப்பு, உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. குழம்பு அப்படியே கொதிச்சு வரும்போது மீனை சேர்த்துக்கிறோம்.
இப்பயே ஒரு நல்லா கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வைப்போம். வெந்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நேரம் தீ சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் வற்றி நம்மளுக்கு தேவையான அளவு கிரேவி அப்படியே வரும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். மேலாக ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய். அவ்வளோதான், நம்மளுடைய சிம்பிளான மீன் குழம்பு ரெடி. இதை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டே வரட்டுமுங்க. ரெடி ஆகி வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் சாப்பிட்டுட்டேன். நான் ஒரு ஆறு மணிக்கு மேலெல்லாம் சாப்பிட்டுட்டேன். பசி எடுத்துச்சா, குளிச்சுட்டு வரணும் அப்படியே சாப்பிட்டாச்சு. இனி மச்சானுக்கும் பையனுக்கும் சாப்பாடு போடணும், அவ்வளோதான். குழம்பு ரெடி ஆனதுக்கு பிறகு தான் அவங்களும் சாப்பிடுவாங்க. அப்படியே படுத்து தூங்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நான் போய் படுத்தேன்னா இன்னைக்கு காலையில தான் எந்திரிச்சு சமையலுக்கு தான் எந்திரிப்பேன் அப்படி தோணுது. காலெல்லாம் வலிக்குதுங்க. அந்த காய் எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த கை எல்லாமே வீங்கிக்கிடுச்சு எனக்கு. இந்த ரெண்டு கை, இந்த இந்த விரல், இந்த இது கூட கொஞ்சம் நம்ம எப்பயாவது பிடிச்சி தான் எடுப்போம். இந்த கையில தானே எடுக்கிறோம். இன்னைக்கு க்ளவுஸ் வேற நான் போடலை. இப்படி கை இதெல்லாம் வீங்கிக்கிடுச்சு, பார்த்தாலே தெரியும். நாளைக்கு காலையில காமிக்கிறேன் அவங்கள. அந்த மாதிரி இருக்கு. இருந்தாலும் ஒரு சந்தோஷம், நம்ம அறுவடை பண்றோங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல தான் ஓடிட்டு இருக்கு. சரி, இது ரெடி ஆகட்டுமா? நம்முடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிட்டு இருக்கு. இது வந்து இங்கே ரெடி ஆயிட்டு இருக்கட்டும். இன்னைக்கு டே எப்படி போச்சு அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன் உறவுகளே. மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.